வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நவம்பர் 14, 2025 நாளொரு நற்சிந்தனை. மகரிஷி அவர்கள் வழங்க இருக்கும் சிந்தனையின் தலைப்பு கர்ப்பகால பொறுப்புகள். குடும்ப வாழ்வில் பொறுப்பேற்றுள்ள கணவன் மனைவி இருவரும் கருப்பையில் வளர்ந்து வரும் குழந்தையின் உறுப்புகளின் வளர்ச்சியை நன்றாக நினைவில் கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் தம்பதிகள் போதைப் பொருள் உபயோகித்து உடலுறவு கொண்டாலும் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டாலும் உருவாகி வரும் குழந்தையின் உடல் உறுப்புகள் அதன் விளைவாக தாக்கம் பெறும். செயல் விளைவு நீதி அடிப்படையில் பெற்றோர்களின் அறியாமை, அலட்சியம், உணர்ச்சி வயம் இவற்றால் கருவில் வளரும் குழந்தையின் உடல் உறுப்புகள் நலிவுறும். மேலும் கர்ப்ப காலத்தில் கருவுற்றிருக்கும் பெண்ணுக்கு மனதில் துன்பமோ அச்சமோ அளிக்கும்படி எவரும் நடந்து கொள்ள கூடாது. கரு உருவாகும் போதே தாய் தந்தை இருவரின் கருவமை பதிவுகள் அதற்கு சொந்தமாகிவிடும். அதோடு கருப்பையில் குழந்தை வளரும் காலத்திலும் பிறந்த பின் அதனை வளர்க்கும் முறையில் ஏற்படும் விளைவுகளும் குழந்தையின் உடல் நலத்தை மனவளத்தையும் தக்கபடி அமைத்துக் கொடுக்கும். நல்ல குழந்தை பிறக்க வேண்டும் என்று கணவனும் மனைவியும் விரும்புவது இயல்பு. அதற்கேற்றவாறு அவர்கள் தங்கள் கடமைகளை ஆற்றாவிட்டால் எவ்வாறு நல்ல குழந்தையை அடைவது? ஒரு குழந்தையின் உடல் நலமும் மனவளமும் பெற்றோர்களுக்கு மட்டும் உரிமையானவை அல்ல. பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையும் மனித சமுதாயத்தின் ஓர் உறுப்பினரே. வாழ்க வளமுடன். இன்னைக்கு மகரிஷி என்ன சிந்தனை கொடுத்திருக்காருன்னா, கர்ப்பகால பொறுப்புகள் பத்தி நம்மளுக்கு விளக்கமா கொடுத்திருக்காங்க. அதாவது ஒரு பெண் கருவுற்றிருக்கிறாள் என்றால் அந்த பெண்ணும் சரி அவளோட கணவனும் சரி அந்த கர்ப்ப கால சமயத்தில் எப்படி நடந்துக்கணும்ன்றத நம்மளுக்கு மகரிஷி அவர்கள் விளக்கமா எடுத்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு கரு உண்டாகுதுன்னா முதல் மாசத்துல இருந்து 10 மாசம் வரையும், அந்த 3 மாசம் வந்து அந்த கருவுற்று இருக்கிற பெண் வந்து ஜாக்கிரதையா நடந்துக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது கணவன் மனைவி இருவருமே கொஞ்சம் நெருக்கம் இல்லாம இருக்கணும். அப்பதான் அந்த கருவுல வளர்ற குழந்தையோட உறுப்புகள் வந்து அந்த சமயத்துல வந்து ஒவ்வொன்னா வளர்ச்சி பெறும். அந்த வளர்ச்சி வந்து நல்ல விதமா இருக்கணும்னா இந்த மாதிரி விதிகள் எல்லாம் அந்த கணவன் மனைவி இருவருமே கடைபிடிக்க வேண்டும். கருவுற்றிருக்கும் பெண்ணை வந்து அவங்க மனசை வந்து நம்ம சந்தோஷமா வச்சுக்கணும். அவங்களுக்கு வந்து கஷ்டம் கொடுக்கறதோ இல்ல அதிர்ச்சியான செய்திகளையோ அவங்களுக்கு சொல்லாம நம்ம பாதுகாத்தோம்னா அந்த கருவுல வளர்ற குழந்தை வந்து அதோட மனநிலையும் சரி, அதனோட உடல் ஆரோக்கியமும் சரி, நல்ல நல்ல ஒரு நிலையில இருக்கும். கருவுற்ற பெண்களை வந்து நம்ம சந்தோஷமா வச்சிருக்கணும். குடும்ப உறுப்பினர்களும் சரி, அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அதை வந்து நம்ம செஞ்சு கொடுக்கறது ஒரு நல்லது. கர்ப்ப காலத்துல வந்து நல்ல சிந்தனைகளையும் அதே மாதிரி நல்ல எண்ணங்களையும் கருவுற்று இருக்கிற சமயத்துல வந்து பெண்கள் வந்து அமைதியா வச்சிருக்கணும் மனசு சந்தோஷத்தை. அந்த சமயத்துல வந்து குழந்தை வயித்துல இருக்கும்போது வந்து நம்ம எப்படி இருக்கணும், என்ன ஏது இருக்கணும்ன்றது நம்ம வீட்டுல பெரியவங்க எல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது 7 மாசத்துல இருந்து 9 மாசம் வரையும் வந்து குழந்தை வந்து முழுமையா வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். அந்த சமயத்துல வந்து பெண்கள் வந்து படுக்கும் போதும் சரி, இடது பக்கம் வலது பக்கம் இந்த மாதிரி படுக்கும்போது நல்ல நல்ல விதமா படுத்து எழுந்திரிச்சாங்கன்னா அந்த குழந்தைக்கு வந்து எந்த பாதிப்பும் இருக்காது. இந்த ஒன்பது மாசம் சமயத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, சில பெண்கள் வந்து அப்படியே படுக்கும்போது வலது பக்கம் இடது பக்கம் அப்படியே திரும்பி திரும்பி படுப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் படுக்காம எழுந்து உட்கார்ந்து படுத்தோம்னா அந்த பிரசவ சமயத்துல சிக்கல் இல்லாம குழந்தை வந்து நல்ல விதமா பிறக்கும். ஏன்னா அந்த சமயத்துல வந்து அந்த கொடின்னு சொல்லுவாங்க, நஞ்சு கொடி, அது வந்து சுத்திக்கும். அது அந்த மாதிரி படுக்காம நல்லா திரும்பி எழுந்து உட்காந்து இந்த பக்கம் அந்த பக்கம் படுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். கர்ப்பகால சமயத்துல பெண்கள் வந்து நல்ல சத்தான உணவுகளை எடுத்துக்கணும். அப்பதான் சரி அந்த குழந்தைக்கும் நல்ல ஆரோக்கியமா இருக்கும், அதனோட உறுப்புகளும் நல்ல ஆரோக்கியமா வளர்ச்சி பெறும். அது மட்டுமே இல்லாம அந்த பெண் வந்து நல்ல சிந்தனைகளோடையும் சரி, நல்ல எண்ணங்களையோடையும் சரி இருந்தாங்கன்னா பிற்காலத்துல அந்த குழந்தை பிறக்கும் போது சமுதாயத்துல ஒரு நல்ல மனிதநேய மிக்க ஒரு குழந்தையா வளரும். வாழ்க வளமுடன். இந்த வாய்ப்பளித்த Tvm சேனலுக்கு மிக்க நன்றி.